வணக்கம் தலைமையிலே. கடந்த வெள்ளி இரவு பதினொன்று இருபது மணிக்கு, நான் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை பேசிட்டு இருக்கேன், வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று இருபது ம இருபதுக்கு காஷ்மீர் ஸ்ரீநகர் பகுதியில் நௌகாம் என்ற இடம் இருக்கு. அங்கே ஒரு காவல் நிலையம் இருக்கு. அங்கே ஒரு மாபெரும் வெடி விபத்து ஏற்பட்டு ஒன்பது பேர், காவல்துறையை சேர்ந்த புலனாய்வு அமைப்புகளை சேர்ந்த ஒன்பது பேர் பயங்கரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவருடைய உடல் பாகங்கள் இருநூறு மீட்டர் தாண்டி சிதறி கிடந்தது. முப்பத்தி இரண்டு பேர் படுகாயம் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த காஷ்மீர் காவல் நிலைய தலைவர் டிஜிபி அப்படிம்பாங்க, நளின் பிரபாத், அவர் என்ன சொல்றாருன்னா, இது முழுக்க முழுக்க விபத்து தான், நூறு சதவீத விபத்து தான், இது பயங்கரவாத தாக்குதல் அல்ல, தேவையற்ற பேச்சுக்கள் யூகங்களை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு மிரட்டல் மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதை விபத்தை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு எண்பது சதவீதம் பயங்கரவாத தாக்குதல் சொல்லலாம், ஒரு இருபது சதவீதம் வேணா விபத்து என்று சொல்லலாம். எப்பவுமே உண்மைகளை நிச்சயமாக மக்களுக்கு சொல்லணும். இதை போன்ற காரியங்கள் உண்மையை சொல்லும் போதுதான் ஒரு படிப்பினை ஏற்படும். என்னுடைய எண்ணமெல்லாம் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் வேரோடு அறுக்கப்பட வேண்டும் என்று தான் என்னோட இந்த பதிவின் நோக்கம், வேறு ஒண்ணுமே கிடையாது. இந்த பயங்கரவாத தாக்குதல்களிலிருந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெளியே வர வேண்டும் தான் எண்ணம். இது எங்க ஆரம்பிச்சது? இந்த தொடர்ச்சியா குண்டுவெடிப்பு நடக்குது. இது எங்க ஆரம்பிச்சதுன்னா பகல்காம்ல ஆரம்பிச்சது. அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொன்றதுதான் இதுக்கு எல்லாமே ஆரம்ப புள்ளி. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எந்த வித நோக்கம் இல்லாம பொதுமக்களை கொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவிற்கு ஒரு சிறிய அளவிலான போர் நிர்பந்தமாச்சு. ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி ஒரு போரை நடத்தினாங்க பாகிஸ்தான் கூட, மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. அதுக்கு தொடர்ச்சியாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியில வெடிகுண்டு விபத்து, அதை தொடர்ச்சி அதை தொடர்ந்து ஹரியானாவில் மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர் உட்பட மருத்துவ மாணவர்களுக்கு சொல்லித்தரும் பேராசிரியர்கள் உட்பட அனைவருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. பெண் டாக்டர் உட்பட ஒன்பது பேர்த்துக்கு மேல கைது செஞ்சு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப காஷ்மீர் காவல் நிலைய குண்டு வெடிப்பு, இது எல்லாமே இஸ்லாமிய பயங்கரவாதம் தான். இதை ஆரம்பித்து வைத்தது பகல்காம் தாக்குதல் தான். இதை போன்ற தாக்குதல்களிலிருந்து, அப்பாவி மக்களை கொல்வதிலிருந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெளியே வர வேண்டும் தான் ஆசை. சும்மா வந்து ஒரு உண்மையை மறைப்பது மிகப்பெரிய தவறு. ஆய்வுகளுக்கு உட்படுத்தணும் அநேக விஷயங்களை. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு ஆங்கில பெண் பேராசிரியை அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் உலகம் முழுவதும் உள்ள சிறைச்சாலைக்கு போறாங்க. பயங்கரவாதத்தை அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த சிறைச்சாலைகளில் உள்ள பயங்கரவாதிகளை சந்தித்து அவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரே ஒரு ஹிந்து ஹிந்து மதத்தை சேர்ந்த ஒரே ஒரு நபர் கூட பயங்கரவாதம் செய்தார் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு சிறைகள்ல அவர் அடைக்கப்படவில்லை. இந்த உண்மையை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவங்க அவங்க தான். இதை நிச்சயமாக ஆய்வுக்கு உட்படுத்தணும், உலகம் பூரா ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஏன் இந்த பயங்கரவாத தாக்குதல்களிலிருந்து அப்பாவி மக்களை கொல்வதிலிருந்து ஹிந்து மக்கள் வெளியே நிற்கிறாங்க, எது அவர்களை பயங்கரவாதம் செய்ய விடாமல் தடுக்குதுன்னு சொல்லி ஆய்வு ஆய்வு பண்ணி அதை எல்லோருக்கும் பரப்பணும். இதை போன்ற காரியங்களை அரசு நிச்சயமா செய்யணும். இப்ப கூட பாத்தீங்கன்னா அமெரிக்கால தொடர்ச்சியாக இந்திய மக்களுக்கு தொல்லை கொடுக்கப்படுது. லட்சக்கணக்கில் கோடிகளில் செலவு பண்ணி வேலை வாய்ப்புக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. அவர்களை கைது செய்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புறாங்க. அவங்களுடைய பணி பிரச்சனையாகுது, அவர்கள் வாழ்வாதாரம் முற்றாக நசுக்கப்படுது. ஆனாலுமே அவர்கள் அப்பவுமே அவங்க வந்து ஒண்ணு அழுகிறாங்க அல்லது ஏதாவது போராடுறாங்க சட்டப்பூர்வமா, இல்லைன்னா திரும்ப இந்தியாவுக்கே வராங்க. யாருமே இப்படி எங்கள் வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி அங்குள்ள அப்பாவி மக்களை கத்தி எடுத்து குத்தலை, குண்டை கட்டி குண்டத்துக்கு அவங்க மேல போடல. இது ஏன்னு சொல்லி நிச்சயமாக ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல கிறிஸ்தவ மதத்துல வந்து இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்துல புனித வேதாகமம் என்று ஒன்று இருக்கு, புனித நூல். அது வந்து அப்படியே பின்பற்றப்படவில்லை, பல முறை அது திருத்தப்பட்டது. புனித வேதாகமம் என்பது பல முறை திருத்தி அதுக்கப்புறம் கொடுத்திருக்காங்க. ஒரு புனித நூல் என்பது மக்களை முன்னேற்ற வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டுமே ஒழிய அதிலிருந்து மக்களுக்கு மக்களை வேறு விதமாக தூண்டக்கூடாது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா புனித வேதாகமத்தில் கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், உன்னத பாட்டு என்ற ஒரு பகுதி அத்தியாயம் இருக்கு. அந்த அத்தியாயம் முழுசா எடுத்துடலாம், உன்னத பாட்டு வேண்டாம், புனித வேதாகமத்தில் உன்னத பாட்டு வேண்டாம், அது வந்து பரிசுத்தத்துக்கு குலைச்சலாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஆய்வு போயிட்டு அதை எப்படி எடுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயமா நான் அதை ஆதரிக்கிறேன். ஒரு என்னுடைய புனித நூல் தான், ஆனா அதுல வந்து மக்களை நல்வழிப்படுத்தாத சிந்தனைகள் இருக்கும் என்ன நிச்சயமா அதை எடுத்துடணும். இல்ல அப்படியே தான் இருக்கணும் புனித வேதாகமம், புள்ளியையும் மாற்றக்கூடாது, கமாவும் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நான் பிரச்சனை பண்ணக்கூடாது. மக்களை நல்வழிப்படுத்த வேண்டியதை நல்வழிப்படுத்த தான் அனைத்து புனித நூல்களும். இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி இதை சிந்தனைகள்லாம் உலகம் முழுவதும் பரப்பணும். ஏன் இந்த ஹிந்து மக்கள் பயங்கரவாதம் பாதிக்க செல்றதில்ல, இந்த புனித நூல்கள் கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும், இந்த சிந்தனைகள் உலக மக்களுக்கு செல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய எண்ணம். இப்ப காஷ்மீர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த டிஜிபி நளின் பிரபாத் காஷ்மீரோட தலைவர், இது முழுக்க முழுக்க எதர்ச்சியாக நடந்த விபத்து, இதை நீங்க வந்து யாருமே வேறு வேறு போல பயங்கரவாதம் என்ற முறையில் பேசக்கூடாது, யூகம் பண்ணக்கூடாது ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு.
அந்த காஷ்மீர் காவல் நிலையத்தில் இப்போ ஹரியானாவில் வந்து இரண்டு இடங்கள்ல வெடிமருந்து பொருள் கைப்பற்றப்பட்டுச்சு. எல்லாமே மருத்துவர்கள் வந்து பதுக்கி வச்சிருந்தது. ஒரு இடத்துல முன்னூத்தி அறுபது கிலோ வெடிமருந்து பொருளும், இன்னொரு இடத்துல இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ வெடிமருந்து பொருளும் பதுக்கி வச்சிருந்தாங்க. இந்த காஷ்மீர் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, அந்த பறிமுதல் செய்த முன்னூத்தி அறுபது கிலோ பறிமுதல் செய்த வெடிமருந்து பொருளை அங்கிருந்து ஹரியானாலிருந்து காஷ்மீர் கொண்டு வராங்க. அந்த காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து அது ஒரு திறந்த வெளியில ஒரு அறைக்குள்ள வந்து வச்சா சூடேறி வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால திறந்த வெளியில் பாதுகாப்புக்காக பாதுகாப்பாக வச்சிருந்தோம். அது என்ன வெடிமருந்து, அதில் என்னென்னலாம் கலந்துருக்காங்கன்னு சொல்லி ஆய்வு பண்ணுவதற்காக அதிகாரிகள் சோதனை செய்யும் போது மாதிரிகளை எடுக்கும் போது வெடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்பது பேர் உடல் சிதறி இருநூறு மீட்டர் அளவுக்கு அவங்க உடல் சிதறி கிடந்துச்சு. தொடர்ச்சியாக சில வினாடிகள் குண்டுகள் வெடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அந்த வெடிமருந்து பொருள். இதுல மரணம் அடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இதோட உண்மை புலப்படும். இதுல மரணம் அடைந்த ஒன்பது பேர்ல மூன்று பேர் தடய அறிவியல் நிபுணர்கள், இரண்டு பேர் வருவாய்த்துறையை சேர்ந்தவர்கள், அதுபோக இரண்டு பேர் காவல்துறையை சேர்ந்த புகைப்பட கலைஞர்கள், ஒருவர் வந்து புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவர், ஒருவர் வந்து தையல்காரர். இந்த மரணமடைந்த ஒன்பது பேரின் விவரம் இதுதான். இதை பார்க்கும்போது நிச்சயமாக ஆய்வுகளுக்காக போனவர்கள் என்று புரியுது. மரணமடைந்தவர்கள் பார்க்கும்போது நிச்சயமாக ஆய்வுக்கு தான் போயிருக்காங்க. ஆய்வு பண்ணும்போது இந்த பிரச்சனை ஆயிருக்கு நிச்சயமா தெரியுது. ஆனா இதுல பல சந்தேகம் எழுது. முதல்ல வந்து இந்த காஷ்மீர் காவல் நிலையத்தை பயங்கரவாதிகள் குறிவைப்பதற்கான அநேக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த தொடர்ச்சியாக இந்த மருத்துவர்கள் பத்து பேருக்கு மேல இப்ப கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. மூவாயிரம் கிலோ வெடிமருந்து பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இயந்திர துப்பாக்கிகள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டவர்கள் இந்த ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் தான். அங்க வந்து செவர்கள்ல சுவர்கள்ல வந்து ஒரு போஸ்டர் ஓட்டப்படுது பயங்கரவாத இயக்கத்திற்கு ஆதரவாக. அதை விசாரணை பண்றாங்க, யார் அதை ஒட்டினதுன்னு பாக்குறாங்க. சிசிடிவி கேமரா வச்சு பார்க்கும்போது நான்கு இஸ்லாமியர்கள் அதை ஒட்டுறாங்கன்னு புரியுது. அவங்கள கூட்டு வந்து ஒரு தீவிரமான விசாரணை பண்ணும்போது தான் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த சங்கிலி தொடர் கைது எல்லாமே நடந்துச்சு. முதல் பாராட்டுக்கு உரியவர்கள் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர். அதுக்கப்புறம் தான் ஹரியானா காவல்துறையினர் போய் அந்த மருத்துவர்கள் எல்லாரையும் கைது செய்து இந்த வெடிமருந்து பொருளை கைப்பற்றி இந்தியாவை பேராபத்திலிருந்து காப்பாற்றினார்கள். அப்போ இந்த பயங்கரவாதிகள் கோபம் முழுக்க முழுக்க இந்த காஷ்மீர் காவல்துறையினர் மீது தான் இருக்கும். இவங்க தான் இதுக்கு காரணம் சொல்லி நினைச்சிருக்கலாம். அதனால இதை வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல்னு சொல்லலாம். இரண்டாவது, இரவு பதினொன்று இருபதுக்கு தான் வெடிவிபத்து நடக்குது. இரண்டு இரவு பதினொன்று இருபதுக்கு ஏன் அந்த மாதிரியிலே சேகரிக்க போனாங்கன்னு சொல்லி புரியல. இரண்டாவது. மூன்றாவது, சம்பவம் நடந்த நாள் வெள்ளிக்கிழமை. இஸ்ரேலில் நான் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை வரும்போதே ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. அதிகமான பயங்கரவாத தாக்குதல் இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. இந்த தாக்குதல் நடந்ததுமே வெள்ளிக்கிழமை இரவு தான் நடந்திருக்கு. ஒரு வெடி மருந்தை ஹரியானாலிருந்து முந்நூற்றி அறுபது கிலோவை காஷ்மீர் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. பரிசோதிக்க வேண்டும் என்றாலுமே அங்கேயே பரிசோதிக்கலாம். ஏன் கொண்டு வந்தாங்கன்னு சொல் தெரியல. எந்த வெடி பயங்கரவாதியும் வெடிப்பு சம்பவத்தை ஏற்படுத்தும் நாள் அன்றுதான். இன்றைக்கு வெடிப்பு சம்பவம் நடத்தப் போகிறோம் அல்லது நாளை நடத்தப் போகிறோம் என்னும் போதுதான் அந்த வெடிமருந்து பொருட்களை கலவையாக மாற்றுவான். இப்போ அம்மோனியம் நைட்ரேட்டை எடுத்துக்கிட்டாலுமே தனிப்பட்ட முறையில் வெடிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதில் வேறு சில வேதிப்பொருளை கலக்கும் போது தான் அது வெடிக்கும். ரெண்டாவது முக்கியமான ஒன்று தெரிஞ்சுக்கணும், அணுகுண்டே ஆனாலும் சரி, அணுகுண்டோ வேற எந்த வித வெடிமருந்து செய்யப்பட்ட குண்டாக இருந்தாலும் சரி, தூண்டப்பட்டால் தான் வெடிக்கும். பட்டாசு இருக்கு, நீங்க பட்டாசை பத்த வச்சாதான் வெடிக்கும் மொழி, பட்டாசு சும்மா இருந்தால் வெடிக்கவே வெடிக்காது. இந்த வெடிமருந்து பொருளை வந்து வெடிக்கும் அளவுக்கு கலவையாக யார் மாற்றினார்கள்? வெடிப்பு சம்பவம் ஏற்படுத்தும் போது தான் அது கலவையாக்குவாங்க. மற்றபடி ரா மெட்டீரியல் வாங்கினாங்கன்னா அப்படியே தான் பாதுகாத்து வைப்பாங்க பயங்கரவாதிகள். ஏன்னா அது வெடிக்கும் தன்மையுள்ள கலவையாக மாற்றும் போது விபத்து ஏற்படுவதற்கான ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு, அவர்களே மரணம் அடைய வாய்ப்பு இருக்குனால இது சம்பவம் நடத்தும் போது தான் கலக்குவாங்க. அநேகமாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் இவர்கள் தேர்ந்தெடுத்த நாள். அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அப்போ இந்த அம்மோனியம் நைட்ரேட்டோட இந்த வெடிமருந்து பொருளை தூண்டக்கூடிய வெடிமருந்து பொருளை யார் சேர்த்ததுன்னு தெரியல, சம்பவத்தப்போ அதை யார் தூண்டியதுன்னு தெரியல. பொதுவாக வந்து அதிக வெப்பம் ஏற்பட்டாலோ இல்லை ஒரு அதிர்வை மிகப்பெரிய உராய்வை கொடுத்தாலோ இந்த வெடிப்பொருளுக்கு வெடிக்கும் வெடிப்பது தான். உலகத்திலேயே இதுக்கு முன்னால் அம்மோனியம் நைட்ரேட் வந்து விபத் விபத்தின் தற்செயலான விபத்தின் அடிப்படையில் சில இடங்களில் வெடிச்சிருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் வந்து அதை பற்றி தெரியாதவர்கள் கையாளும் போது தான் வெடிக்கும். அம்மோனியம் நைட்ரேட்னா என்னன்னே தெரியாம ஒரு அதை பற்றி அறிவில்லாதவர்கள் அதை வேகமாக கையாளும் போது, அதிக உராய்வை கொடுக்கும்போது, பக்கத்தில் வந்து தீப்பற்ற வச்சு ஏதாவது வேலை செய்யும் போது, சிகரெட் குடிக்கும்போது, இந்த மாதிரி காரணங்கள் தான் வெடிக்குமே ஒழிய துறை சம்பந்தப்பட்ட அனுபவசாலிகள், தடய அறிவியல் நிபுணர்கள், புலனாய்வு அமைப்பினர், காவல்துறையினர்லாம் துறையினர்லாம் இது மிகச்சரியாக கையாளுவாங்க. அவர்கள் கையாண்டும் எப்படி இந்த வெடி விபத்து தற்செயலாக நடந்ததுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி நிச்சயமா புரியல. என்னுடைய கணிப்பில் வந்து ஒரு இருபது சதவீதம் இது வந்து தற்செயலான வெடிப்பாக இருக்கலாம். எண்பது சதவீதம் இந்த பயங்கரவாதிகள் எவனோ ஒருத்தன் இந்த காஷ்மீர் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய சேதத்தை கொடுக்க வேண்டும், அவர்களால் தான் நமது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இந்த இந்திய பொதுமக்களை கொல்லப்படுவது தடுக்கப்பட்டது என்ற வெறியில் எவனாவது ஒரு பயங்கரவாதி, பயங்கரவாத சிந்தனை உள்ளவன், ஏன் அவர்களே ஒருவனே பயங்கரவாத சிந்தனை உள்ள நபர் அதை தூண்டி விட்டிருக்கலாம், டெட்டனேட் வாங்க, டெட்டனேட் பண்ணியிருக்கலாம், அவனுமே அங்கே மரணம் அடைஞ்சிருக்கலாம். இப்படிதான் அதிகபட்சமாக அந்த விபத் அந்த பயங்கரவாதம் நடப்பதற்கான வாய்ப்பு. மற்றபடி துறை சார்ந்த அனுபவசாலிகள் அவர்கள் கையாளும் போது, மாதிரியை எடுக்கும் போது வெடிச்சிருச்சுன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடிக ஏற்றுக்கொள்ளவே முடியல. நிச்சயமாக இந்த பயங்கரவாதத்திலிருந்து இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெளியே வர வேண்டும், வெளியே வர வேணும். இந்த கொல்லப்பட்ட ஒன்பது பேருமே அப்பாவிகள். ஒரு பொதுவாக வந்து இன்னைக்கு பிழைப்பதே மிகப்பெரிய கடினமா இருக்கு. ஒரு ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வந்து பிழைப்பதே தினம் தினம் போராட்டம் தான். வாழ்க்கையை தங்கள் தன்னுடைய குடும்பத்தை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அவர்களுக்கு தேவையான கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதே போராட்டம் என்ற சமயத்துல தேவையில்லாமல் இப்படி கொல்வது, அவர்கள் சிதறி இருநூறு மீட்டர் தாண்டி அந்த உடல் பாகங்களை சிதறி போதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியற்ற செயல், மிருகத்தனத்தை விட மோசமான செயல், ஏற்றுக்கொள்ளவே முடியல. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒன்று புரிஞ்சுக்கணும், பல கனவுகளோடு பகல்காம் வந்தவர்கள், பல கனவுகளோடு அந்த டெல்லியில அந்த டிராபிக் சிக்னல் நின்னவங்க, பல கனவுகளோடு காவல்துறை துறையில இந்த அப்பாவி மக்களை காப்பாற்றும் பணியில் இருந்தவங்களெல்லாம் இப்படி கொடூரமான முறையில் கொல்வது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக அரசாங்கங்கள் உண்மையை சொல்லணும். தேவையற்ற முறையில வந்து ஏதோ யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இது விபத்து தான், நீங்க யாரும் பேசக்கூடாது, யூகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியல. உண்மைகளை சொல்லுங்க. நான் தொடக்கத்திலே சொன்னது போல இந்த உலகம் வந்து இந்த பயங்கரவாதத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதை எண்ணம். சராசரி நபர் வந்து பிழைப்பதற்கே போராடி கொண்டிருக்கும் போது தேவையற்ற இந்த கத்தி குத்து கொலைகள், துப்பாக்கி சூடு கொலைகள், வெடிகுண்டு கொலைகள்லாம் நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டும். ஏதாவது ஒரு தவறு இருக்கு என்று அவர்களுடைய அவர்களுக்கு கொடுக்கப்படும் போதனைகள்ல தவறு இருக்கிறது என்றால் அது அரசாங்கம் ஆய்வு செய்து இந்த பகுதி தவறு, இதை நீங்க இதை எடுக்கணும்னு சொல்லி நிச்சயமாக அவங்களுக்கு அறிவுரை கொடுக்கணும், கட்டாயப்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு புதிய புனித வேதாகமம் சொல்றேன். பல முறை திருத்தப்பட்டதுதான் புனித வேதாகமம். புனித வேதாகமம் அன்றைக்கு வந்து இஸ்ரேல்ல யூதர்கள் கொடுத்தது. அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் சில வந்து இங்க இந்தியாவில் வந்து ஏற்க முடியாதா இருக்கும். அப்ப அதெல்லாம் மாத்தி தான் ஆகணும். இல்ல அதுல இருக்க முற்றுப்புள்ளியும் மாற்றக்கூடாது, கமாவையும் மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவதெல்லாம் ஏற்புடைய செயலே இல்லை. இந்த பயங்கரவாதிகளை நிச்சயமாக கண்டித்து அவருக்கு மிகப்பெரிய தண்டனைகளை கொடுத்து இந்த அப்பாவி பொதுமக்கள் மரணத்தை இந்த அரசு நிச்சயம் தடுக்க வேண்டும். நன்றிகள்.